அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளோட பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, திருமண தடைக்கு உண்டான பரிகாரம், நம்மளோட நெல்லை வசந்தன் ஐயாவோட பரிகாரம் இன்னைக்கு நம்ம பார்க்கலாங்க. அதாவது என்னை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு தம்பி வந்து தொடர்பு கொண்டார். அவருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறையா பெண்கள் ஜாதகம் வருது. ஆனால் ஜாதகம் ஒத்து போனாலுமே அவங்க வந்து பதில் சொல்கிறதில்ல, இப்படி வருது போயிடுது அப்படின்னு அவர் வந்து சொன்னார். ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அப்போ அவரோட ஜாதகத்தில் பார்க்கும்போது சனி பகவான் 10ஆம் பார்வையாக சந்திரனை பார்க்கிறார். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் சனி பகவானை பார்த்தாலும் சரி, இல்லை சனி பகவான் சந்திரனை பார்த்தாலும் சரி, இல்லை சனி பகவானின் நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாலும் சந்திரனோட நட்சத்திரத்தில் சனி பகவான் இருந்தாலும் திருமணம் தடை கண்டிப்பாக ஏற்படும். இவங்க வந்து வாழ்க்கையில் ஒரு நிலையாக இருக்க முடியாது, செட்டில் ஆக முடியாது. சரிங்களா? ஒரு நிலையாக இருக்க முடியாது, தொழிலும் சரி லைஃப்லையும் சரி. அப்போது இந்த திருமண தடை வந்து கண்டிப்பாக ஏற்படும், தாமதம் நிச்சயமாக ஏற்படும். அப்போ இதுக்கு வந்து பரிகாரம் வந்து நம்ம ஐயா சொன்ன பரிகாரம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த தம்பிக்கு நான் கொடுத்த பரிகாரம் டெய்லர் மிஷினு, தையல் மிஷின் வாங்கி நீங்கள் ஒரு 3 நாள் கழித்து அதை வந்து பிரித்து வச்சுருங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவர் ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி நம்ம சொன்னோம். அவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் சொன்னதை அப்படியே பண்ணிட்டார். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அவருக்கு கல்யாணம் திருமணம் கைகூடி இருக்குது. ஒரு பெண் வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. அப்போ அவர் வந்து என்னை தொடர்பு கொண்டு, மேடம் இந்த மாதிரி திருமணம் வந்து ஆயிடுச்சு, ரொம்ப நன்றிங்க மேடம், நான் பத்திரிக்கையோடு உங்கள் வீட்டுக்கு வர்றேங்க மேடம் அப்படின்னு அவர் வந்து சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஒரு பரிகாரம் கொடுத்து அது வந்து நடக்குது அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு மன திருப்தி, மன சந்தோஷம். நெல்லை வசந்தன் ஐயாவோட பரிகாரம் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமான வாழ்வியல் பரிகாரங்கள். உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கான்னு பாருங்கள். அமைப்பு இருந்தால் இதை வந்து இந்த பரிகாரத்தை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இது வந்து திருமண தடைக்கு உண்டானதை நான் சொல்லியிருக்கேன். இதே சனி சந்திரன் சேர்க்கையோ பார்வையோ இருந்தால் தொழிலும் நிலையாக இருக்காது. அதுக்குண்டான பரிகாரம் விரைவில் நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த இந்த திருமண தடை இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் பார்த்து பயனடைங்க. நேற்று வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அம்மா எனக்கு கூப்பிட்டுருந்தாங்க, பழம் விற்கிறாங்களாம்மா. அந்த அம்மா சொன்னது என்னென்னா, மேடம் உங்கள் வீடியோலாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நீங்கள் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலை பற்றி சொல்லியிருந்தீங்க, அப்புறம் வெள்ளிக்காயின் பற்றி சொல்லியிருந்தீங்க, 42ஆம் எண்ணை பற்றி சொல்லியிருந்தீங்க. வீடியோவே வரல. எங்களை மாதிரி ஏழைகளுக்கு நீங்கள் சொல்கிற பரிகாரங்கள் கோயில்கள் வந்து எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கோயில்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க வந்து நேற்று சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து மக்கள் மனதில் இடம் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு வந்து என்னோடய வீடியோ பிடிச்சிருக்குது அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நான் வந்து அடுத்தடுத்த வீடியோ வாழ்வியல் பரிகாரங்களும் எளிய முறையில் மக்களுக்கு பயனுள்ளதாக நான் கண்டிப்பாக போடுறேன். இந்த பரிகாரங்களை பயன்படுத்தி திருமணம் தடை உள்ள சகோதர சகோதரிகள் அனைவரும் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி.